ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகே தன்னோ சண்முக பிரசோதயாத். நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். முருகனுடைய அருளை பெறுவதற்காக. என்னடா முருகனுடைய காயத்ரி ஜபத்தை சொல்கிறேன் என்று நினைக்காதீர்கள். இது பங்குனி உத்திரத்திற்கான ஒரு சிறப்பை பற்றியும் அதனுடைய கதைகளை பற்றியும் ஏன் Panguni Utthiram வந்ததை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் காண்போம். வாருங்கள், கடைசி வரை பாருங்கள். Panguni Utthiram என்பது நமக்கே தெரியுமல்லவா? ஒவ்வொரு கோயில்களிலும் கோலாகலமாக கடவுளுக்கு திருமணம் செய்து நன்றாக கொண்டாடுவார்கள். அதனால்தான் நானும் நினைத்தேன் முந்தியெல்லாம், ஓ Panguni Utthiram என்பது கடவுள்கள் உத்திர நட்சத்திரத்தில் அனைத்து கடவுள்களுக்கும் திருமணம் ஆன நாள் என்று நானும் நினைத்திருக்கிறேன். அது உண்மைதான். ஆனால் அதற்குள் ஒரு சிறப்பு இருக்கிறது. அது என்னவென்று பார்ப்போமா? வாருங்கள். Panguni Utthiram என்பது சைவ கடவுளாகிய முருகனுக்குரிய சிறப்பு விரதம் தினமாக கொண்டாடப்படுகிறது. இது பங்குனி மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திர தினமாகும். தமிழ் மாதங்களில் 12ஆம் மாதம் பங்குனி, நட்சத்திரங்களில் 12ஆம் நட்சத்திரம் உத்திரம். எனவே அதனால் முருகப்பெருமானுக்கு 12 கை, வேலனுக்கு சிறப்பான தினமாக கொண்டாடப்படுகிறது. அனைத்து முருகன் கோயில்களும் ரொம்பவே விமர்சையாக நடக்கக்கூடிய ஒன்றாகும். அதாவது பார்த்தாங்கன்னா சிவனுக்கும் பார்வதிக்கும், அது பார்த்தாங்கன்னா மீனாட்சி அம்மன் கோவிலில் ரொம்பவே நன்றாக கொண்டாடுவார்கள். சிவனுக்கும் பார்வதிக்கும் அவங்களுக்கு சோமசுந்தரம் என்றும் மீனாட்சி என்ற நாமம் கொடுத்து மணம் செய்வித்த நாள் இந்த பங்குனி உத்திர நாளாகும். சிவனுடைய தவநிலையை கலைத்த மன்மதனை எரித்ததால் எரிச்சிட்டார், சாம்பலாக்கிட்டார். இதை கலங்கி நின்ற தேவர்களுக்கு ஆறுதல் வார்த்தையாக சிவன் தேவியை இத்தினத்தில் மணந்தார் என்பது ஐதீகம். இந்த தினத்தில் சிவனுக்கும் பார்வதிக்கும் ஆடைகள் அணிகலங்கள் அழகு செய்து மணவரையில் அமர்த்தி வாத்தியங்கள் முழங்க வேதங்கள் ஓதி ஹோமம் வளர்த்து தோத்திரங்கள் எல்லாம் கூறி தாலி கட்டி வாழ்த்து கூறி அலங்கரித்து பல்லக்கில் இருவரையும் ஊர்வலமாக கொண்டு சென்று பள்ளியறைக்கு அனுப்பி வைப்பார்களாம். இந்த தினத்தில் பார்வதியை பரமேஸ்வரன் மணந்தார். ராமன் சீதையை கரம் பிடித்தார். மேலும் முருகன் தெய்வ யானையை கரம் பிடித்தார். திருவரங்கநாதர், ஸ்ரீ ஆண்டாள் முதலிய தெய்வ திருமணங்கள் பலவும் இந்த பங்குனி உத்திரத்தன்று நடைபெற்றனவாம். இதனால் பங்குனி உத்திர விரதம் திருமண விரதம் என்றும் கல்யாண விரதம் என்றும் போற்றப்படுகிறது. இந்த இளைஞர்களும் நம்மளுடைய கன்னிகளும் இந்த தினத்தில் சிவனையும் முருகனையும் திருமண கோலத்தில் வணங்கி வழிபட்டால் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடைபெறும் என நம்பப்படுகிறது. இந்த பங்குனி மாதத்தில் இன்னொரு சிறப்பு உண்டு. என்னவென்று தெரியுமா? அசுரனை வீழ்த்திய நாளாம். பங்குனி மாதத்தில் தான் அசுரர்களில் கொட்டத்தை அடக்க முருகப்பெருமான் தன் தாய் தந்தையரை வணங்கி பயணத்தை ஆரம்பித்தார்.
அந்த போகிற பாதையில் ஒரு சிறிய மலை முருகனின் படைகளை வழிமறிக்கும். அதனால் வழிமறிச்சிச்சான். அதனால் அது பெரிதாகவும் வளர ஆரம்பித்ததாம். மலைன்னா அந்த மவுண்டன் அப்படியே வளர ஆரம்பிச்சிச்சான். அதற்கு காரணம் இந்த மலையாக உள்ள கிருவஞ்சன் ஆகும். கிருவஞ்சன்ற ஒரு பேர். அகத்திய முனிவரின் சாபத்தால் அசையாமல் மலையாகி நின்றாலும் இருந்த இடத்திலேயே தன்னை கடந்து செல்பவர்களை ஏமாற்றி தொல்லை கொடுத்து கொண்டிருந்ததாம் என்று நாரதர் கூறுகிறார். மேலும் இந்த மலைக்கு அருகில் உள்ள மாயாபுரி பட்டணம் என்னும் நகரில் சூரபத்மனின் தம்பியும் யானை முகம் கொண்டவனும் தரகாசுரன் ஆட்சி செய்து கொண்டு தேவர்களை மிகுந்த துன்பங்களுக்கு உள்ளாக்கி வருகின்றனர் என்றும் தகவலையும் நாரதர் கூறுகிறாராம். அதை கேட்ட முருகப்பெருமான் தன் தளபதி வீரபாகுவுடன் படையில் பாதி, அதை வீரபாகுவனுக்கு தன்னுடைய படையில் முருகப்பெருமான் பாதியை கொண்டு போய் சென்று தரகாசுரனை அழித்துவிட்டு வரும்படி கட்டளையிட்டாராம். யாரு? முருகப்பெருமான் வீரபாகுவிடம். உடனே இதை அறிந்த தரகாசுரனும் பெரிய படையுடன் எதிர்த்து வந்தான். கடும் போர் நடந்ததாம். இரு பக்கத்திலும் வீரர்கள் இறந்து இறந்து கீழே விழுந்தனா. போர்க்களத்தில் நின்று யுத்தம் செய்த தரகாசுரன் முருகப்படையின் வீரனான வீரகேசரியை தன் கதாயுதத்தால் மார்பில் அடித்து சாய்த்தான். இதை கண்ட வீரபாகு வெகுகுண்டு எழுந்து தரகாசுரனை கடுமையாக தாக்கினான். இதனால் கோபம் கொண்ட தரகாசுரன் சிறுசூலத்தால் வீரபாகுவின் மார்பில் குத்தி சாய்த்தான். மயக்கம் கலைந்து எழுந்த வீரபாகு மீண்டும் மூர்க்கத்தனமாக தாக்கினான். யாரை? தரகாசுரனை. உடனே தரகாசுரனுக்கு யாரு வீரபாகுவை எதிர்த்தாக்குதல் நடத்த முடியாமல் மாய வேலைகள் மூலம் எலியாகி மாறி கிருவுஞ்சு மலைக்குள் சென்றான். வீரபாகுவும் அவனைத் தொடர்ந்து மற்ற வீரர்களும் விடாது மலைக்குள் நுழைய மலையின் உதவியோடு தரகாசுரன் அசுரப்படைகள் முருகப்பெருமானின் படைகளை பெரிய அளவில் தாக்கி அழித்தன. இதை நாரதர் மூலம் அறிந்த முருகப்பெருமான் நேரடியாக போர்க்களத்திற்கு வந்தார். கோபம் கொண்ட முருகப்பெருமான் அவனை கடுமையாக தாக்க ஆரம்பித்தாராமாம். உடனே தாக்குதலை சமாளிக்க முடியாமல் மீண்டும் எலியாகி மாறி மலைக்குள் நுழைந்து மாய வேலைகளை காட்ட ஆரம்பித்தானாம். முருகப்பெருமான் தன் வேலாயுதத்தை கையில் எடுத்து ஒரே வீசி எறிந்தாராம். உடனே துள்ளி துள்ளி வந்த வேல் மலையை சுக்கு சுக்காக உடைத்து எறிந்தனாம். தரகாசுரனை கொன்றதும் முருகப்பெருமான் தெய்வயானை மணந்ததும் நாளே பங்குனி உத்தரமாகும். வரக்கூடிய இந்த பங்குனி உத்தரத்தில் பௌர்ணமியும் சேர்ந்து வருவதால் ஒவ்வொரு பங்குனி உத்தரமும் பௌர்ணமியோடு சேர்ந்து வருவதால் குலதெய்வத்திற்கு ரொம்பவே விசேஷமானது. பொதுவாக பௌர்ணமி தினம் என்றாலே குலதெய்வ வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தது என்பது நமக்கு தெரியுமல்லவா? இது நாம் எல்லோரும் அறிந்த விஷயம். அதிலும் இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் எல்லோரும் அவசியமாக குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வம் குத்தம் இருந்தால், குலதெய்வத்திற்கு ஏதாவது கோபம் இருந்தால், குலதெய்வம் வீட்டிற்குள் வர முடியாத சூழ்நிலை இருந்தாலும் கூட இந்த பங்குனி பௌர்ணமி தின வழிபாட்டை மேற்கொண்டால் எல்லா தடைகளும் நீக்கப்பட்டு வீட்டு வாசலில் நிற்கும் குலதெய்வம் எல்லா தடைகளையும் தாண்டி நம் வீட்டிற்குள் குடிகொள்ளும் என்று சொல்லப்படுகிறது இந்த சாஸ்திரம். நீங்கள் குலதெய்வத்தை வேண்டினால் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும், வீட்டில் சந்தோஷம் குடிகொள்ளும். மற்ற நாட்களில் வழிபாடு செய்து பலன் பெறுவதை விட இந்த பங்குனி பௌர்ணமி தினத்தில் குலதெய்வ வழிபாட்டை செய்து குலதெய்வத்தை வீட்டிற்குள் அழைத்து இரட்டிப்பு பலனை பெறலாம். Panguni Utthiram அன்று நாம் பக்கத்தில் வீடுகளில் பக்கத்தில் உள்ள கோயில்களுக்கு ஏதோ தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம், வெற்றிலை பாக்கு, பழங்கள், ஏதோ அந்த வருஷத்தட்டுக்குரிய ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுத்து அனைவரும் அதனுடைய பலனை பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். நான் ஒவ்வொரு வருடமும் மீனாட்சி சுந்தரேசருக்கு அல்லது ராமர் சீதைக்கு அல்லது முருகப்பெருமானுக்கு நான் கல்யாணம் நடத்தி வைப்பேன். அது என்னுடைய புண்ணியமாக கருதி இந்த பங்குனி உத்திரத்தில் உங்களுக்கு நான் இதை சொல்வதற்கு எனக்கு அந்த முருகப்பெருமான் எனக்கு பாக்கியம் அளித்துள்ளார். இதை அனைவரும் கேட்டு பயன்பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன். இன்னொரு சிறப்பு ஒன்று உண்டு. பங்குனி உத்திரத்தன்று காலையில் முருகப்பெருமானுக்கு பாலபிஷேகம் செய்யுமாறு வேண்டிக் கொள்கிறேன். ஏதோ ஒரு அரை லிட்டரோ ஒரு லிட்டரோ வாங்கி கொடுங்கள். முடிந்தவர்கள் பால் குடம் தூக்கலாம், காவடி தூக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். நான் பால் வாங்கி கொடுத்து விடுவேன். அதே போல் உங்களுக்கும் இந்த தகவலை தெரியப்படுத்துவதற்காக கடைசியில் இதை சொல்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.